தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே அரசு பேருந்தில் கூட்டம் அதிகமாக இருந்ததன் காரணமாக ஓட்டுநரும் நடத்துனரும் நடுவழியில் இறக்கிவிட்டதால் மாணவ மாணவியர் பள்ளிக்கு செல்ல முடியாமல் நான்கு கிலோமீட்டர் தூரம் நடந்தே வந்து வீடு திரும்பினர்.
வாங்க வாங்க, சொல்றேன், சொல்றேன், அத்தை சொல்றேன் உங்களுக்கு. இந்த ஒரு வாட்டி அவங்க சொல்றாங்கல்ல, கண்டிப்பா முறையில விடுவோம். பீஸ் கமிட்டிக்கு நாங்க போறோம்.
ஜூலை பதினஞ்சாம் தேதி விடுறேன், நாங்க விடல. நாங்க எப்படி நம்பி போறது? நம்பி அன்னைக்கு நீங்க சொல்லிட்டு ஈஸியா போயிடுறீங்க சார். நாங்க இப்படிதான் சொன்னாங்க அவங்க போன தடவையும். அப்புறம் அனுப்பிடுறேன்னு சொன்னாங்க. இப்பதான் சமாளிச்சு அனுப்புறீங்க. நாங்க
நாளைக்கு உங்களுக்கு தனி பஸ் மீட்டிங் போட போறியா? அம்மாமார்கள் எல்லாத்தையும் கூட்டு வச்சு பேசுவோம்.
மீட்டிங் தானே போட்டீங்க, எங்களுக்கு என்ன எந்த பஸ்ஸுமே வரல.
நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு
எங்களால நம்பவே முடியல யாரையுமே.
பஸ் இல்லாம எத்தனை பிள்ளைங்க நேற்று மூணு பேர் கீழே விழுந்திருக்காங்க. நாங்க ரெண்டு பிள்ளைய வச்சிருக்கோம், ஒன்னு ரெண்டுன்னு கண்ணா வச்சிருக்கோம். நாங்க அதை கீழே விட்டு நாங்க இறந்துகிட்டு இருக்க முடியுமா? ஸ்கூல் நல்ல ஸ்கூல் தான் ஊரை விட்டு நாங்க இங்க வந்து சேர்க்கிறோம். எங்களுக்கு சேஃப்டி வேணும், கட்டாயமா எங்களுக்கு பஸ் வேணும்.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே அரசு பேருந்தில் கூட்டம் அதிகமாக இருந்ததன் காரணமாக ஓட்டுநரும் நடத்துனரும் நடுவழியில் இறக்கிவிட்டதால் மாணவ மாணவியர் பள்ளிக்கு செல்ல முடியாமல் நான்கு கிலோமீட்டர் தூரம் நடந்தே வந்து வீடு திரும்பினர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகானந்தம் வழங்க கேட்கலாம். முருகானந்தம், வணக்கம். விவரங்கள் என்ன சொல்லலாம்?
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே உள்ள மேலக்கரந்தை மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் விருதுநகர் மாவட்டம் பந்தல்குடியில் உள்ள அரசு மருத்துவ அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகின்றனர். இவர்கள் காலை தினமும் ஏழு ஐம்பத்தைந்து மணிக்கு மேலக்கரந்தை வரும் கோவில்பட்டியிலிருந்து அருப்புக்கோட்டை செல்லும் அரசு பேருந்தில் பள்ளிக்கு செல்வது வழக்கம். காலையில் எட்டு ஐம்பத்தைந்து மணிக்கு வரும் அரசு பேருந்து முறையாக நின்று நின்று மாணவ மாணவிகள் ஏற்றிச் செல்லவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை வழக்கம் போல் மேலக்கரந்தை நிறுத்தத்திலிருந்து மேலக்கரந்தை நிறுத்தத்தில் காத்திருந்த மாணவ மாணவிகளை பேருந்து வந்ததும் மாணவ மாணவிகள் ஏறினர். ஆனால் கூட்டம் அதிகமாக இருந்த காரணத்தினால் பேருந்தை மேலக்கரந்தை மேலக்கரந்தை அடுத்த வெம்பூர் விளக்கில் மாணவ மாணவிகளை ஓட்டுநரும் நடத்துனரும் இறக்கிவிட்டு சென்றனர். இதனால் அவர்கள் பள்ளிக்கு செல்லாமல் வெம்பூர் விளக்கிலிருந்து நான்கு கிலோமீட்டர் நடந்தே வந்து மேலக்கரந்தை வந்தனர். இதில் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் இன்று காலையில் வந்த பேருந்தை மேலக்கரந்தை பேருந்து நிறுத்தம் அருகே சிறைபிடித்தனர். இதனையடுத்து தகவல் அறிந்த மாசார்பட்டி போலீசார் மற்றும் கிளை மேலாளர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அதே பேருந்தில் மாணவ மாணவிகளை இன்று அனுப்பி பள்ளிக்கு அனுப்பி வைத்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.